அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியலை இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம நந்தினியை வந்து நம்ம சூர்யா வந்து அந்த வீட்டுல ஒரு பெரிய மகாராணி கடங்க நிக்க வைக்க போறாரு. அது வேற லெவல். அதை தான் இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நந்தினிட்டு வந்து நம்ம சூர்யா மனம் விட்டு பேசுறாரு. அதாவது ஏதோ ஒரு கிராமத்துல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த, அதாவது உன் வாழ்க்கையை வந்து நான் கெடுத்துட்டேன் நந்தினி. அதாவது வலுக்கட்டாயமா உன் கழுத்துல தாலி கட்டி இங்க வந்து இந்த நாலு பேர்கிட்ட நீ அம்முட்டி என்ன பாடுபடுறத, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். ஆனா நான் இவங்கெல்லாம் ஒரு பணத்துக்காகவும் எதுக்காகவும் என்னன்னாலும் செய்வாங்க, அப்படிப்பட்ட கும்பல் தான் இது. அதாவது நானும் ஒரு குடிகாரனா ரொம்ப இதா இருந்தேன். ஏன்னா நீ கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி நீ கொண்டாந்துட்ட நந்தினி, உண்மையிலே இவர் கிரேட் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நந்தினி வந்து thanks sir அப்படின்னு சொல்றாங்க நம்ம சூர்யாட்ட. அதுக்கடுத்து நம்ம சூர்யா வந்து இனிமேல் நீ வந்து சாதாரணமா இருக்கக்கூடாது இந்த வீட்டுல. அதாவது நான் உன்ட்ட முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த நாலு பேர் முன்னாலையும் நீ ஒரு கெத்தா வாழ்ந்து காமிக்கணும். அதாவது உன்னை வந்து இனிமேல் நான் ஒரு பெரிய ஆளா ஆக்க போறேன். அதாவது இந்த சொசைட்டிலே உன்னை வந்து ஒரு பெரிய ஸ்டேட்டஸுக்கு நான் கொண்டு போறேன் அப்படின்னு நம்ம வாக்கு கொடுக்கிறாரு நம்ம சூர்யா. அதாவது பாத்தீங்கன்னா இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது. நம்ம சுந்தரவல்லிக்கும் நம்ம நந்தினிக்கும் ஒரு பெரிய போட்டி பிசினஸ்ல இறக்கி விட போறாரு நம்ம சூர்யா நந்தினிய. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட வந்து இனிமேல் மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.